நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு 1ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதனால் பந்தய குதிரைகளைப் போல பரபரப்பாக செயல்படுவீர்கள். தொழிலாளர்களின் ஒத்துழைப்பால் உற்பத்தியை பெருக்குவீர்கள். தனியார் துறை ஊழியர்களின் திறமைகளை காட்டி முதலாளிகள் பாராட்டை பெறுவார்கள். சந்திரன் இடப்பெயர்ச்சி புதிய தொழிலுக்கு உத்வேகம் கொடுக்கும். வெளிவட்டாரங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதால் விடாத முயற்சிகளால் வியாபாரத்தில் மிகப்பெரிய முதலிடத்தை பெறுவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் பேச்சுவார்த்தை மூலம் தீர்ப்பீர்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புதன் 1 மற்றும் 2ஆம் வீட்டில் இருப்பதால் புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும் வாய்ப்பு உண்டாகும். சகோதரியின் திருமணத்தை முன்னின்று நடத்துவீர்கள். தாய் தந்தையர் ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குரு 2ஆம் இடத்தில் இருப்பதால் சிலருக்கு நல்லது செய்வீர்கள். ஆனால் அந்த நன்றியை அவர்கள் நினைத்து பார்க்க மாட்டார்கள். சுக்கிரன் 12ஆம் வீட்டில் இருப்பதால் கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திப்பார்கள். அரசியல்வாதிகள் அவதூறுகளை சுமக்க வேண்டிய நிலை உருவாகும். சனி 12ஆம் வீட்டில் இருப்பதால் இரும்பு உலோகப் பொருட்கள் வியாபாரம் அமோகமான லாபத்தை கொடுக்கும். உணவக தொழில் சிறப்பாக நடக்கும். ராகு 1ஆம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சலசலப்பு உண்டாகும். கேது 7ஆம் இடத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்டுங்கள். அலட்சியமாக இருக்காதீர்கள். 27, 28ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் விழிப்போடு இருப்பது மிகவும் நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.